வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. IPL தொடர் இறுதி கட்டத்தில் இருக்கும் நிலையில் நேற்று முக்கியமான இரண்டு போட்டிகள் நடைபெற்றது. இந்த தொடருடைய 67வது போட்டியும் 68வது போட்டியும் நேற்று நாளுக்கான முதலாவது போட்டியாகவும் போட்டித் தொடரின் 67வது போட்டியாகவும் நடைபெற்ற போட்டி அகமதாபாத்தில் நடைபெற்றது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 20 ஓவர்களில் 230 ஓட்டங்களை எடுத்தது, 5 விக்கெட்டுகளை இழந்து. அணி சார்பாக டெவான் கான்வே 52 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே நேரம் டெவால் பிரேவிஸ் 57 ஓட்டங்களை அதிரடியாக ஆடி பெற்றுக் கொடுத்தார். உர்வில் பட்டேல் 37 ஓட்டங்கள், அநேரும் ஆயுஷ் மாத்ரே 34 ஓட்டங்கள், ரவீந்திர ஜடேஜா ஆட்டமிழக்காது 21 ஓட்டங்கள் என்று எல்லோரும் சிறப்பாக துடுப்படுத்த ஆடியதன் காரணமாக 230 ஓட்டங்களை எடுத்தது சென்னை அணி. நேற்றைய போட்டியில் குஜராத் அணி சார்பாக பந்து வீச்சில் பிரசித் கிருஷ்ணா 2 விக்கெட்டுகளை சாய்க்க சாய் கிஷோர், ரஷீத் கான், முகமது ஷாருக் கான் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார்கள். 231 என்ற கடின இலக்கோடு களமிறங்கிய குஜராத் அணி 18.3 ஓவர்களில் 147 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. சாய் சுதர்ஷன் அதிகபட்சமாக 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். சென்னை அணியின் பந்துவீச்சில் அன்சுல் கம்போஜ் 3 விக்கெட்டுகளையும் நூர் அகமது 3 விக்கெட்டுகளையும் சாய்த்தார்கள். ரவீந்திர ஜடேஜாவுக்கு 2 விக்கெட்டுகள் கிடைக்க மதீஷ பத்திரனுக்கு ஒரு விக்கெட் கிடைத்தது. நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக டெவால் பிரேவிஸ் தெரிவு செய்யப்பட்டார். சென்னை IPL தொடரில் இருந்து வெளியேறினாலும் இறுதிப் போட்டியில் வெற்றியோடு விடைபெற்று சென்றிருக்கிறது. இந்த முறை சென்னைக்கு 10ஆம் இடம்தான் கிடைத்தது. இதுவரைக்கும் சென்னை இறுதி இடத்தை பிடித்ததே இல்லை. கடந்த பருவகாலத்திலும் கூட 9ஆம் இடத்தை தான் பிடித்திருந்தது. ஆனால் இந்த பருவகாலத்தில் இறுதி இடத்தோடு வெளியேறுகிறது 5 முறை கிண்ணம் வென்ற அணியான சென்னை. இது நேற்று நாளுக்கான முதலாவது போட்டி. நேற்று நாளுக்கான இரண்டாவது போட்டி நடைபெற்றது டெல்லி மைதானத்தில். இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடியது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 20 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 278 ஓட்டங்களை எடுத்தது. IPL போட்டிகளில் அதிக ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட அணி என்ற முதல் 4 இடங்களிலுமே இந்த ஹைதராபாத் அணிதான் இருக்கிறது. அந்த அளவுக்கு சிறப்பாக ஆடி வருகிறது. எதிர்காலத்தில் 300 ஓட்டங்களை கடக்கக்கூடிய அணியாக ஹைதராபாத் இருக்கும் என்றும் எதிர்வு கூறப்படுகிறது. நேற்றைய போட்டியில் அபிஷேக் சர்மாவும் டிராவிஸ் ஹெட்டும் ஆரம்ப விக்கெட்டுக்காக 92 ஓட்டங்களை பகிர்ந்தார்கள். இதில் அபிஷேக் சர்மா 32 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க டிராவிஸ் ஹெட் 76 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். ஆனால் ஹென்ரிச் கிளாசன் இறுதி வரை களத்திலே இருந்தார். ஆட்டமிழக்காது 39 பந்துகளை எதிர்கொண்டு 105 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 9 6 ஓட்டங்களும் 7 4 ஓட்டங்களும் இதிலே உள்ளடக்கம் அதிரடியாக ஆடியிருந்தார். இஷான் கிஷன் 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியில் பந்து வீச்சை எடுத்துக்கொண்டால் வைபவ் அரோரா ஒரு விக்கெட்டை சாய்த்தார். சுனில் நரேனுக்கு 2 விக்கெட்டுகள் கிடைத்தது. ஏனையவர்களுக்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. 279 என்ற கடின இலக்கோடு களமிறங்கிய கொல்கத்தா 18.4 ஓவர்களில் 168 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. மனிஷ் பாண்டே அதிகபட்சமாக 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹர்ஷித் ராணா 34 ஓட்டங்கள். ஏனையவர்கள் குறைந்த அளவான ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார்கள். பந்துவீச்சில் ஹைதராபாத் சார்பாக ஜெயதேவ் உனட்கட் 3 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். ஈஷான் மாலிங் அப்பாரமாக பந்து வீசி 3 விக்கெட்டுகள், ஹர்ஷித் தூபே 3 விக்கெட்டுகளை சாய்த்தார்கள். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ஹென்ரிச் கிளாசன் தெரிவு செய்யப்பட்டார். இதுவும் ஹைதராபாத்துக்கான இறுதிப் போட்டிதான். ஹைதராபாத் இந்த முறை தரவரிசையிலே 6ஆம் இடத்தோடு வெளியேறியிருக்கிறது. அதே நேரம் IPL தொடருடைய இன்றைய நாளுக்கான ஆட்டமும் இடம்பெற இருக்கிறது. இன்றைய நாளுக்கான போட்டியில் மும்பையை சந்திக்கிறது பஞ்சாப். இந்த போட்டி இரவு 7:30க்கு ஆரம்பமாக இருக்கிறது. இந்த போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி தரவரிசையிலே முதலிடத்துக்கு செல்லலாம். குஜராத்துக்கு 14 போட்டிகளும் முடிவுக்கு வந்திருக்கிறது. பஞ்சாபுக்கும் அதே நேரம் மும்பைக்கும் அதே நேரம் RCB அணிக்கும் மீதமாக ஒரு போட்டி இருக்கிறது. இந்த 4 அணிகளும் இப்போது பிளே ஆஃப் சுற்றுக்கு தேர்வாகி இருப்பதன் காரணமாக வெற்றி பெறுகின்ற அணி தரவரிசையிலே முதலிடத்துக்கு செல்லலாம் என்றதையும் ஞாபகப்படுத்தி இன்றைய சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.